தற்போதைய உடனுக்குடன் நேரலையை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். திருவண்ணாமலை தண்டராம்பட்டு அருகே அரசு தொடக்கப்பள்ளி கட்டிடத்தின் மேற்கூரை பூச்சு இடிந்து விழுந்து விபத்து ஏற்பட்டுள்ளது. அண்மை செய்தியாக இதனை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். நீண்ட நாட்களாக கட்டிடம் சேதமடைந்து கிடந்ததாகவும் அதிகாரிகள் சீர் செய்ய நடவடிக்கை எடுக்கவில்லை என்றும் குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இதனை நாம் உடனுக்குடன் நேரலையில் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். சேதமடைந்த கட்டிடத்தை விரைவில் சீர் செய்து தர வேண்டும் என்றும் பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். அரசு பள்ளியின் மேற்கூரை பூச்சு இடிந்து விழுந்து விபத்து ஏற்பட்டுள்ளது. அரசு தொடக்கப்பள்ளி கட்டிடத்தின் மேற்கூரை பூச்சு இடிந்து விழுந்ததில் அதிர்ஷ்டவசமாக பல மாணவர்கள் உயிர் தப்பியுள்ளனர். உடனுக்குடன் நேரலையில் இதனை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். விவரங்களோடு திருவண்ணாமலையில் இருந்து இணைகிறார் எமது செய்தியாளர் விஜயகுமார். வணக்கம் விஜயகுமார், இது குறித்த விரிவான தகவல்களை சொல்லுங்க.
வணக்கம் ஜனனி. நிச்சயமாக திருவண்ணாமலை மாவட்டம் தண்டராம்பட்டு அடுத்த தென் முடியனூர் கிராமத்தில் செயல்பட்டு வரும் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் பழுதடைந்த கட்டிடத்தில் மாணவர்கள் பயின்று வரும் நிலையில் மேற்கூரை பூச்சி இடிந்து விழுந்ததில் மாணவர்கள் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பினர். தென்முடியனூர் கிராமத்தில் உள்ள ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் ஒன்றாம் வகுப்பு முதல் ஐந்தாம் வகுப்பு வரை நூத்தி இருபத்தி நான்கு மாணவ மாணவிகள் பயின்று வருகின்றனர். இவர்களுக்கு பாடம் கற்பிப்பதற்காக ஐந்து ஆசிரியர்கள் உள்ள நிலையில் பள்ளி கட்டிடம் கட்டப்பட்டு இருபது ஆண்டுகளுக்கு மேல் ஆன நிலையில் கட்டிடம் மிகவும் பழுதடைந்ததால் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு பள்ளி கல்வித்துறை சார்பில் பழுதடைந்த கட்டிடத்தை பல லட்சம் மதிப்பீட்டில் புனரமைத்துள்ளனர். இந்நிலையில் பல லட்சம் செலவில் கட்டப்பட்டு புதிதாக புனரமைக்கப்பட்ட கடந்த மூன்று ஆண்டுகளில் வகுப்பறை கட்டிடம் மிகவும் மோசமானதால் மாணவர்களின் கட்டிடத்தின் உள்ளே ஒரு பகுதியில் அமர்ந்து பாடம் கற்பித்து வந்துள்ளனர். பழுதடைந்த கட்டிடத்தின் மேற்கூரை பூச்சி பெயர்ந்து வீழ்ந்ததில் மாணவர்கள் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பினர். மாணவர்கள் உடனடியாக வகுப்பறை விட்டு வெளியே வந்துள்ளனர். தமிழக அரசு பள்ளிக்கல்வித்துறைக்கு பல நூறு கோடி நிதி ஒதுக்கீடு செய்து புதிய கட்டிட வசதி ஏற்படுத்தி வருகிறது. இந்நிலையில் மாணவர்கள் அதிக எண்ணிக்கையில் படிக்கக்கூடிய தண்டராம்பட்டு அடுத்த தென்முடியனூர் கிராமத்தில் உள்ள ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் பழுதடைந்த கட்டிடத்தில் பயின்று வந்த மாணவர்களின் நலனை கருத்தில் கொண்டு புதிய வகுப்பறை கட்டிடம் கட்டித்தர வேண்டும் என்று கோரிக்கை வைத்துள்ளனர். இதுபோன்று பாழடைந்த கட்டிடத்தில் பாடம் கற்பித்து வரும் மாணவர்களின் நலனின் அக்கறை கொண்டு தமிழக அரசு புதிய கட்டிடம் கட்டித்தர வேண்டும் என்பது சமூக ஆர்வலர்களின் மற்றும் பெற்றோர்களின் கோரிக்கையாக உள்ளது. ஜனனி.
திருவண்ணாமலையிலிருந்து விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி விஜயகுமார்.